Final டேயில் ஃபஸ்ட்டு மேட்ச் அங்கே யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமலை ராயபுரம் vs Mullankurichi. இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க, 2 ஓவர் common power play. Toss win பண்ண திருமலை ராயபுரம் ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. முள்ளங்குறிச்சி பேட்டிங். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இங்கே முள்ளங்குறிச்சிக்காக ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் Vicky. First power play over start பண்ண கோவிந்து.
ஆட்டத்தின் முதல் ஓவர் முதல் பால்.
பவர் பிளே ஓவரில் ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால். நல்லது ஒரு பந்துங்க, கரெக்டாக இடத்துல போட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு, டாட் பால்.
அருமையான பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் நல்லது ஒரு பந்துங்க, கரெக்டாக ஸ்லோயராக இடத்துல கரெக்டாக தூக்கி போட்டுருக்காருன்னு சொல்லலாம்.
அழகான பந்து வீச்சுங்க,
Back to back dot ball.
அருமையாக பந்து வீச்சு.
Next one நல்லது ஒரு யாக்கருங்க, சிங்கிள்னு நினைக்கிறேன்,
அங்கு ஒரு ஓட்டங்கள் பெறப்படுகின்றது.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அழகாக ஸ்லோயருங்க, தேர்மன் திசையில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக தூக்கி கொண்டு வந்து ஸ்டிக்லேயே போட்டிருக்காருன்னு சொல்லலாங்க.
நடுவர் அவர்களே அவுட், போல்டு என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
ஸ்லோயராக தூக்கி கொண்டு வந்து எக்ஸலண்ட்டாக போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க இங்கே கோவிந்த் பவர் பிளேயில்.
விழா கமிட்டி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வரைக்கும் போட்ட பால்ல வித்தவுட் பவுண்டரிஸில் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு அவங்க டீமுக்காக.
திருமலை ராயபுரத்தின் முதல் ஓவர்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன் டே ஒன் பேட்ஸ்மேனை இங்கே ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் முள்ளங்குறிச்சி அணிக்காக சிட்டு, ஒரு யங்ஸ்டர், ரீசெண்டாக நல்லா டச்சில் இருக்காப்புல. நெக்ஸ்ட் ஒன் அழகாக ஸ்லோயரில் எடுத்து போட்டிருக்காருங்க. ஃபஸ்ட் ஒரு பவர் பிளேயில் எந்த ஒரு பவுண்டரியும் விட்டு கொடுக்காம மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்து பவர் பிளே ஒரு எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க கோவிந்த்.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணியினர்கள். திருமலை ராயபுரம் தங்களது சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
Good start from Thirumalai Royapuram.
ஆட்டத்திற்கான
Power play over போட இங்கே திருமலை ராயபுரத்துக்காக நவீன் பாபு, ஒரு கட்டர் வேரியேஷன் போடக்கூடிய பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கராக கொண்டாந்து போட்டாருங்க. அங்கே சிங்கிள் மட்டும்தான் கிடைக்கும்.
நல்லதொரு ஷாட்.
லோட்டாஸாக போட்டிருக்காருங்க. கண்டிப்பாக அங்கே பவர் பிளேங்கிற காரணத்தினால பவுண்டரி கிளியர் பண்ணோம்.
பவுண்டரியாக மாறுமா?
முள்ளங்குறிச்சி அணிக்காக ஃபஸ்ட்டு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு விக்கி.
ஆ, பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் யாக்கரா போட்டிருக்காங்க. கவர்ஸில் தெரிச்சிருக்கு.
நான்காக மாறுமா?
4 மாரமாக ஃபீல்டர் போய்கிட்டு இருக்காரு.
ஆம், நான்கு ரன்கள்.
கண்டிப்பாக நான்குங்க. பவர் பிளேன்ற காரணத்தினால பவுண்டரி போயிடுச்சு.
அடுத்து ஒரு 4.
அவுட் ஃபீல்டு சூப்பராகவே இருக்கிற கிரவுண்டில் back to back to boundaries Vicky battle இருந்தீங்க.
சிறப்பானதொரு பேட்டிங் முள்ளக்குறிச்சி அணியினர். தொடர்ந்து இரு 4
நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் கவர்ஸ் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒரு good stop,
எடுத்து அடிக்க முயற்சி.
dot. Next one catch ஆகுமா? எட்ஜ் அடிச்சிருக்குங்க. குட் ஸ்டாப்புங்க.
அங்கு
பேக் டு பேக் பவுண்டரிஸ்க்கு அப்புறம் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காரு நவீன் பாபு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறப்படுகின்றது.
Good bowling.
சிறப்பான ஒரு முறை,
ஸ்ட்ரைக்கில் சிட்டு, நல்லது ஒரு டாட் பாலுங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பவர் பிளே ஒரு முடிஞ்ச நிலையில் இங்கே முள்ளங்குறிச்சி 13 ரன் அடிச்சிருக்காங்க. நல்லது ஒரு ஸ்டார்ட்னே சொல்லலாம் திருமலை ராயபுரத்துக்கு. 2 பவர் பிளே வரையும் கரெக்டாக பிடிச்சி போட்டிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே ஃபஸ்ட் ஓவர் போட்ட கோவிந்த் இன்னர் சர்க்கிள் 4 பேரோட ஃபஸ்ட் ஒன் நல்லது ஒரு பவுலிங்க. விக்கெட்.
விக்கெட்.
கீப்பர் கேட்ச் என்ற முறை போட்டு கொடுத்துட்டு இருக்காருங்க கோவிந்து. ஸ்லோயர் எந்த இடத்துல கரெக்டாக போடணுமோ அந்த இடத்துல போட்டு அடுத்தடுத்த விக்கெட்டை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு எடுத்து அடிக்க முற்பட்டார். ஆனால்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனை இங்கே Mullankurichi Naveen. Second one first பாலே ரிவர்ஸுங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சிட்டு, ரிவர்ஸ்க்கான ட்ரை, டாட் பாலுங்க. ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக கரெக்டான இடத்துல இது வரையும் தப்பு பண்ணாமல் போட்டுக்கிட்டு இருக்கார் கோவிந்த்.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் லெக் திசையில் அடிச்சிருக்காருங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுச்சு.
ஆறாக மாறுமா?
6.
நடுவர் அவர்களே,
தப்பான பாலை கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் சிட்டு.
6.
6.
அந்த அன்னைக்காக ஃபஸ்ட்டு சிக்ஸாக கொண்டு வராரு சிட்டு.
நல்லதொரு ஷாட்.
ஒன் மீன் ரிவர்ஸுக்கான try, dot ball. Dot ball பிடிச்சிருக்காரு கோவிந்த்.
இல்லை,
நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ரிவர்ஸ்க்கான ட்ரை, போல்டுங்க.
அவுட். போல்டு என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறுகிறார் முள்ளங்குறிச்சி அணியின் பேட்ஸ்மேன்.
ஒரு சிக்ஸு கொடுத்துருந்தாலும் அடுத்த பாலை டாட் போட்டு அதுக்கு அடுத்த பாலை விக்கெட்டாக மாற்றிருக்காரு கோவிந்த்.
3 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் சிறப்பானதொரு பந்து வீச்சை திருமலை ராயபுரம் அணியினர்கள்.
நல்லது ஒரு பவுலிங். முடிஞ்ச நிலையில் 20 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட் இழந்திருக்காங்க முள்ளங்குறிச்சி. இது வரையும் ஃபுல் டாமினேஷன் திருமலை ராயபுரம் தாங்க. 6 ஓவர் நிலைமையில கெஸ்ட்டு ஒரு ஆள் 2 ஓவர் போட்டுக்கலாம். அதுக்காக இங்கே நவீன் பாபுக்கு செகண்ட் ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் நவீன், நவீன் பாபோட ஃபர்ஸ்ட் ஒன்.
அவுட். முகத்து மேல ராஜா.
மொதல் பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. கீப்பர் கேட்சின முறையில் நவீன் வெளியே போகிறாரு.
ஆஃப் சைடில் வீசப்பட்ட பந்து கீப்பரின் தஞ்சம் பந்து.
நல்லது ஒரு பவுலிங் நவீன் பாபு. பேட்ஸ்மேன் இங்கே ஸ்ட்ரைக்கில் சக்தி. நவீன் பாபோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் இடத்துல போட்டிருக்காருங்க. சிங்கிள் தான் கிடைக்கும், ஒரு ரன்னு மட்டும். நவீன் பாபோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக கொண்டாந்து ஏக்கரில் போட்டிருக்காரு. 2 ரன்னு.
அங்கு
நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆன் திசையில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட்.
கண்டிப்பாக ஒரு ரன் மட்டும்தான் கிடைக்கும். நல்லது
பவுண்டரியாக மாறுமா?
பால் ஹிட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக 4 பவுண்டரி அடிச்சிருந்தார் சக்தி.
பவுண்டரி. சேரன் கிளியர்.
நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ட்ரை, லெக் பை தாங்க. ரெண்டு எதுவும் ஓடலை.
அங்கு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். ஆனந்த் ஸ்ட்ரைக்கில் சுந்தர்.
ஐந்தாவது ஓவர் முதல் பால்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ட்ரை. கண்டிப்பாக பைஸில் ஃபீல்டிங் மிஸ் பண்ண
நல்ல அழகான பில்டிங்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் சுந்தருக்கு கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டை தாண்டினா கண்டிப்பாக 2க்கான வாய்ப்பாக இருக்கும்.
நான்காக மாறுமா?
நல்லது ஒரு ஸ்டாப் அங்கே பாலா. 2 ரன்னுங்க. மேட்சுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொண்டு போயிருக்காருன்னு சொல்லலாம் சுந்தர்.
இரண்டு ஓட்டங்கள், இரண்டு ஓட்டங்கள்.
விக்கெட் போன நிலைமையில கரெக்டாக கீழே ஆடிக்கிட்டு இருக்காரு.
அரைக்குழி பந்து அடிச்சிருக்காருங்க.
ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
இருந்த ஒரு பிளேயர் அங்கே கரெக்டாக கைக்கு அடிச்சிருக்காருங்க.
மூக்கு மேல ராஜா.
தப்பான பால் திருமலை ராயபுரத்துக்கு சரியாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
நல்லதொரு ஷாட்டுங்க.
Hard luck for Sundar.
சிறப்பானது ஒரு ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து ரூபாய் 100 அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனை, நியூ பேட்ஸ்மேனை ஸ்ட்ரைக்கில் ராதா ஆனந்தோட நெக்ஸ்ட் ஒன் லெக் பை பட்டிருக்குங்க. கீப்பரே ஓடி இங்கே எடுத்திருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு பவுலிங், சிங்கிள் மட்டும்தான் கிடைக்கும். பவுலரை வாட்ச் பண்ணி கரெக்டாக போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாமே.
அங்கு ஒரு ஓட்டம்.
எல்லா பவுலருமே கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சிறப்பானதொரு பேட்டிங், சிறப்பானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் நேற்று அடிச்சிருக்காங்க. நல்லது ஒரு ஸ்டாப்புங்க. அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காரு. Well bowling.
இரண்டுக்கு வாய்ப்பில்லை.
இவருமே வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஆனந்தம்.
5 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 5
ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் போட மைக்கிள். இதுவரையும் 5 ஓவரையும் நல்லாவே கரெக்டாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம் திருமலை ராயபுரம். நெக்ஸ்ட் ஒன் சக்திக்கு கரெக்டான இடத்துல போட்டிருக்காருங்க. பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை போட்டிருக்காரு. லெக் திசையில் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார். நல்லது ஒரு துருவங்க. மிட் விக்கெட் திசை லாங் ஆன் திசையில் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒரு சின்ன பம்பிள், அதை பயன்படுத்தி கரெக்டாக 2 ரன் ஓடிட்டாங்க. Next one full toss ball battle பட்டு போயிருக்கு. இங்கே ஒரு சிறிய மிஸ்ஸிங், கண்டிப்பாக பவுண்ட்ரியா இல்லை. குட் ஸ்டாப்புங்க, குட் ஸ்டாப். அப்படியுமே பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி. Dot ball.
7 நல்லது.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். குறுக்க கொடுத்துருக்காருங்க. பிச்சானா பவுண்ட்ரி ஆயிரும். அதான் சொன்னேன் கண்டிப்பாக பவுண்ட்ரி.
4.
ஃபஸ்ட்டு இன்னிங்ஸோட லாஸ்ட் பாலை பவுண்ட்ரியோட முடிச்சிருக்காங்க இங்கே முள்ளங்குறிச்சி.
சிறப்பானதொரு ஆட்டம் முள்ளங்குறிச்சி அணியினர்.
இருந்தாலுமே நல்லா போட்டு முடிச்சிருக்காருங்க ஃபைனல் ஓவரை மைக்கேல்.
6 ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில்
ஓவர் முடிஞ்ச நிலையில் 43 ரன் அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
அதை தடுத்து பந்து வீச்சு பணியை மேற்கொண்டால் முள்ளங்குறிச்சி அணியினர்கள் வெற்றி பெறலாம்.
44 ரன் எடுத்தால் திருமலை ராயபுரம் அணியினர் வெற்றி பெறலாம்.
சிறப்பானதொரு ஆட்டம் முள்ளங்குறிச்சி அணியினர்.
ஓவருக்கு 44 அடிக்கின்ற நிலைமையில் திருமலை ராயபுரத்துக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா நான் ஸ்ட்ரைக்கில் பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் கோவிந்த்.
எவ்வளோ சீக்கிரம் நடத்துறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ அடுத்தடுத்த மேட்சில் ஓவர்கள் அதிகரிக்கப்படுமா இல்லை குறைக்கப்படுமா என்று தெரியும்.
ஃபஸ்ட்டு பவர் பிளே over start பண்ண முள்ளங்குறிச்சி அணிக்காக ISPL Vicky. First power play over first one cover சிசில் அடிச்சிருக்காருங்க.
ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து
கண்டிப்பாக ஃபீல்டரை கிளியர் பண்ணால் அது நான்காவது.
4 ரன்கள், 4 ரன்கள். முதல் பந்திலே பவுண்டரி அடித்துள்ளார்.
ஃபஸ்ட்டு பாலே இங்கே பவுண்ட்ரி அடித்து கான்ஃபிடன்ஸ் ஷாட் கொடுத்துருக்காரு பாலா.
விழா கமிட்டி சார்பாக நன்றி.
Good batting.
அருமையான shot.
Second one குறுக்க கொடுத்துருக்காருங்க. மிட்டிக்கில் ஒரு ஃபீல்டர் வச்சுருக்காங்க. பேட்டிங் பாலா.
திருமலை ராயபுரம் மேற்கொண்டுள்ள
தேர்ட் ஒன் இல்லை பவுலிங் நல்லா போட்டு கொடுத்த கோவிந்த் இப்போ ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. விக்கியோட ஃபோர்த் ஒன் சென்சிபிள் பேட்டிங்க.
கட்
கரெக்டாக ஃபீல்டர் எங்கேயும் அங்கே தட்டிட்டு
லெக் சைடில்
strike. Next one first dot ball இங்கே பதிவு பண்ணுறாருங்க விக்கி.
நல்லதொரு பால் அடிக்க முற்பட்டார். பந்து
விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ட்ரை. திரும்பின பக்கமே கரெக்டாக போட்டிருக்காருங்க விக்கி.
நல்லதொரு பந்து. இதன் மூலம் ஒரு ஓவர்கள் நிறைவுற்ற
ஓவர். பவுண்டரி விட்டு கொடுத்ததாலும் அடுத்த 5 பாலுக்கு 4 ரன்னு போட்டு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு விக்கி.
சிறப்பு.
செகண்ட் பவர் பிளே ஓவர் போட இங்கே சுந்தர், ஸ்ட்ரைக்கில் கோவிந்த். ரிவர்ஸ்க்கான ட்ரை. பால் குத்தான பவுண்ட்ரி போயிருங்க கண்டிப்பாக. பவுண்ட்ரி.
தனது சந்தித்த முதல் பாலிலே 4 ஓட்டங்களை எடுத்துள்ளார்.
செகண்ட் ஃபஸ்ட் ஓவரில் எப்படி ஃபஸ்ட்டு பால் பவுண்டரி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி செகண்ட் ஓவர்லையும் மொதல் பந்தே பவுண்டரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க திருமலை ராயபுரம்.
போதம் ஷாட் சிறப்பு.
சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் கரெக்டாக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா? இல்லை, கேட்ச்.
விக்கெட் வச்ச ஃபீல்டருக்கு கரெக்டாக போட்டு எடுத்திருக்காருன்னு சொல்லலாம்.
வெல் கேட்ச்.
Good catch Naveen.
அழகான Shot, அருமையான கேட்ச்.
Welcome back Sundar. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் வீரா. சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் நல்லது ஒரு bowling, dot ball.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட ஆறாக மாறுமா?
விக்கெட் ஆகுமா? குட் கேட்சுங்க. வச்ச ஃபீல்டுக்கு எங்கே பந்து போட்டு விக்கெட் எடுக்கணுமோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு சொல்லலாம் சுந்தர்.
கேட்ச். அடுத்த ஒரு விக்கெட்.
ஃபஸ்ட்டு பால் பவுண்டரி பண்ண மேலே அடுத்தடுத்த பால் 2 விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு சுந்தர்.
தனது அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்த முயன்று விக்கெட்டாகி வெளியேறுகிறார்.
Well bowling. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மைக்கேல். சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட் பாலுங்க. நெக்ஸ்ட் ஒன்
கேட்ச் போட்டு விடுங்க.
மீண்டும் ஒரு டாட் பாலுங்க. ஒரு பவுண்டரி விட்டு கொடுத்துருந்தாலும் அடுத்த 5 பாலில் 2 பால் விக்கெட்டு, 3 பால் டாட் போட்டு 4 ரனுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்து போயிருக்காரு சுந்தர்.
2 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு 12 ஓட்டங்களை எடுத்துள்ளனர்.
அந்த அணிக்கு தேவையான ஓவர் நினைக்கிறேன்.
திருமலை ராயபுரம் சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
Good comeback.
முள்ளங்குறிச்சி 200 ரூபாய் அன்பளிப்பு அளிப்பதாக அறிவித்துள்ளார்.
ஓவர் முடிஞ்ச நிலமையில் 12 ரன் ஆடி இருக்காங்க திருமலை ராயபுரம். தேர்ட் ஓவர் போட இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ISPL Vicky. ஸ்ட்ரைக்கில் பாலா. கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காருங்க.
நல்லதொரு ஷாட். அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
2க்கான ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். பவுலரே ஓடி எடுத்திருக்காருங்க இங்கே.
அதே போன்று state of விழா கமிட்டி
ஒரு ரன்னு மட்டும்தான். Good fielding. விக்கியோட செகண்ட் ஒன். ஸ்ட்ரைக்கில் இப்போ மைக்கேல். பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
நான்காகுமா? நல்ல ஒரு ஃபீல்டிங்க.
நல்ல ஒரு பில்டிங், அருமையான பில்டிங் தம்பி.
Good fielding. அவரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, மீண்டும் ஒரு டாட் பால்.
சுரேஷ் அவர்கள், மட்டம்படி சுரேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
கரெக்டாக இடத்துல போட்டு டாட் பால் பிடிச்சிருக்காரு விக்கி.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
விக்கெட்டுங்க. கரெக்டாக
அங்கே ஒரு
கேட்ச், அருமையான கேட்ச்.
சுளையாரை போட்டு ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு விக்கி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் நியூ பேட்ஸ்மேன் ஆனந்த் ஸ்ட்ரைக்கில். விக்கியோட அடுத்த ஒன் நெக்ஸ்ட் ஒன் குட் கேட்சுங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து கீப்பரில் தஞ்சம் புகுந்து அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
நல்லது ஒரு கேட்ச் ராஜ்கமல். முடிஞ்ச நிலைமையில் 4 விக்கெட் இழந்து 15 ரன் அடிச்சிருக்காங்க திருமலை ராயபுரம்.
பந்து வீச்சாளர் அவருடைய திறமையை முழுவதுமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
நல்லதொரு பவுலிங்னே சொல்லலாம். முள்ளங்குறிச்சி அவங்க அடித்த ரன்னுக்கு கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வாழ்த்துக்கள் அண்ணன் அவர்களுக்கு.
இஞ்சியில் 3 ஓவருக்கு 29 ரன் அடிக்கணும். ஓவருக்கு 10 ரன் ரேட் மினி. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். திருமலைராயபுரம் கவர் திசையில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட், ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
அங்கே ஃபீல்டரே இல்லை, 4 ஆகுமா? அங்கே ஃபீல்டரை விக்கி
4 4
4
விட்டு கீழே போயிடுச்சுங்க.
4 கேர் அண்ட் கிளியர்.
இல்லைன்னா பிடிச்சிருப்பாரு கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்டரி பாலா பேட்லேருந்து.
மிகவும் விரட்டி திசையை நோக்கி சென்றார். பவுலிங்
நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் நேர் திசையில் அடிச்சிருக்காருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து
கிளியர் பண்ணுமா கேட்சான்னு பார்ப்போம்.
இதோ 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 இதோ
6ங்க, 6. ஆடியன்ஸ் தான் கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிக்ஸ் அடித்த நண்பருக்கு வாழ்த்துக்கள்.
குட் பேட்டிங் பாலா. சென்சிபிளாக இங்கே மேட்சை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லலாம்.
200. இதோ
நெக்ஸ்ட் ஒன் திசையில் அடிச்சிருக்காருங்க.
அழகாக மாறுமா?
6 அடித்த பால் அடுத்த பால் விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு சுந்தர்.
விக்கெட். வானுயர் அடுத்த சிக்ஸுக்கு ஆசைப்பட்டு இதோ அங்கே விக்கெட் ஆகி வெளியேறுகிறார்
கொஞ்சம் பொறுமையாக ஆடி இருந்திருக்கலாம் பாலா. இந்த ஓவருக்கு தேவையான 10 ரன் வந்துருச்சு. ஏதோ அவசரப்பட்டு விக்கெட்டை விட்டுட்டாரு. Well bowling Sundar.
Mullankurichi அணியினர்.
Next batsman new batsman Raja ஸ்ட்ரைக்கில். சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் திசையில் கட் பண்ண பார்த்தாருங்க. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பால். சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் ராஜாவுக்கு நேர் திசையில் அடிச்சிருக்காருங்க.
மறுபடியும் ஆறாக மாறுமா?
கண்டிப்பாக கேட்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்.
கேட்ச் என்ற முறையில், கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஒரு 6 ஒரு 4 விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை பிடிச்சிருக்காரு இங்கே சுந்தர் அவர்கள். நல்லது ஒரு பவுலிங்.
4 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 12 பந்துகளுக்கு 19 ஓட்டங்கள்.
ஓவர் முடிஞ்ச நிலையில் திருமலை ராயபுரம் 25 ரன் அடிச்சிருக்காங்க. எஞ்சியுள்ள 12 பாலுக்கு 19 ரன்கள் அடித்தா திருமலை ராயபுரம் வெற்றி பெறலாம்.
12க்கு 19
ரிவர்ஸ்க்கான ட்ரை கரெக்டாக திரும்பின பக்கம் வெளியாக்கரில் இழுத்து போட்டிருக்காரு. Dot ball. Second one dot ball.
எடுத்து அடிக்க முயற்சித்தார். பந்து
Next one ஸ்ட்ரைட்டில் அடிக்க பார்த்தாரு. டாட் பால் கரெக்டாக லைன்லேயே போட்டுட்டு இருக்கானே சொல்லலாம்.
அருமையான பந்து வீச்சு,
Well bowling Raghupathi.
சிறப்பு.
நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு dot ball.
அழகான ஒரு பந்து வீச்சு.
Back to back dot balls.
Mullankurichi அணியின்
Next one
அவர்தானா?
அழகாக சேவை அடிக்கப்பட்ட பந்து நான்காவது மாறுமா?
ஏறி போனாலும் அந்த பக்கமாக இழுத்து போட்டிருக்காருங்க. லாங்கான திசையில் ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இல்லை, அங்கே ஒரு தரப்பாளர்
இப்போ ஸ்ட்ரைக்கில் அஜய். டாட் பால். எக்ஸலண்ட் கம்பேக்குங்க ரகு.
ஓவர்.
மேட்ச் ஓவர் அங்கே ஒரே ரன்னுக்கு போட்டு மேட்சோட ரிசல்ட்டே மாற்றிருக்காருன்னு சொல்லலாம் ரகு. நல்லது ஒரு பவுலிங். முடிஞ்ச நிலைமையில் 25 ரன் அடிச்சிருக்காங்க திருமலை ராயபுரம். போன ஓவர் போட்ட ரகு ஒரே ரன்னுக்கு போட்டு கம்பேக் கொடுத்துருக்காரு.
6 பந்துகளுக்கு 18 ஓட்டங்களை எடுக்க வேண்டும்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லாஸ்ட் ஓவர் போட முள்ளங்குறிச்சி நவீன். 6 பந்துக்கு 18 அடிக்கணும்.
மிகவும் சரியான போட்டி.
3 பால் வெளியில் அடிக்கணும். இந்த கிரவுண்டில் சாத்தியம் தான். பாப்பா என்ன நடக்குதுன்னு.
அகல பந்து, அகல பந்து
முதல் பந்து அகலப்பந்து
White ball, bowler wide. First one
ஆறாக மாறுமா?
leg திசையில் மடக்கி அடிக்க வைக்க பார்த்தாருங்க.
இல்லை.
டாட் பால். செகண்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க. கீப்பர் கேட்ச்னு நினைக்கிறேன். பேட்டில் ஒரு நிக்கி வந்துச்சு.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
விக்கெட். நல்லது ஒரு பவுலிங் நவீன்.
அவுட் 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 ஆகி வெளியேறுகிறார்.
பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் நேர் திசையில் அடிச்சிருக்காருங்க.
ஆஃப் சைடு அடிக்கப்பட்ட நான்காக மாறுமா?
பவுண்ட்ரி போகுமா? விக்கி வந்துட்டார்.
இல்லை. அங்கே ஒரு ஃபீல்டர் செய்யப்பட்டு
ஒரு ஓட்டங்கள் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் dot ball.
அருமையான பந்து வீச்சு. முள்ளங்குறிச்சி அணி நட்சத்திர பவுலர்.
ஆல்மோஸ்ட் இங்கே மேட்சை முடிஞ்சு வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் முள்ளங்குறிச்சி.
இந்திய அணி ஆஃப் சைடு அடிக்கப்பட்டு நான்காக மாறுமா?
பாயிண்டில் கட் பண்ணியிருக்காங்க இங்கே. ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இல்லை, ஒரு ரன்கள்.
லாஸ்ட் ஒன் நேர் திசையில் அடிச்சிருக்காருங்க.
சிக்ஸாக மாறுமா? இல்லை.
இதோட இங்கே முள்ளங்குறிச்சி இந்த மேட்சை வின் பண்ணி செகண்ட் ரவுண்டு அடி எடுத்து
ஓவர், ஒரு ரன்கள் மட்டுமே.
இந்த நடைபெற்ற ஆட்டத்தில் முள்ளங்குறிச்சி அணியினர்கள் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
வைக்கிறாங்க. அடிச்சது 6 ஓவருக்கு 43 ரன்னாக இருந்தாலும் நல்லது ஒரு பவுலிங் போட்டு இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க Mullankurichi. Hard luck for Thirumalai Royapuram.
Mullakurichi அணிக்கு விழா கமிட்டி
Bowling நல்லா பந்து வச்சிருந்தாலும் பேட்டிங் நல்லா அவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியல.
திருமலை ராயபுரத்தில் இருந்து அணியிலிருந்து ஒருவர் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Hard luck. 2 over bowling போட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்த சுந்தரவேலுக்கு இங்கே ஷீல்டு வழங்குறாங்க.
சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லது ஒரு பவுலிங்.